நாங்கள் போனோம்
எங்க?
கறி சுண்டைக்காய்க்கும் கசப்பு சுண்டைக்காய்க்கும் அத்தாச்சி கேட்டுக்கோங்க.
ஆ கதை
கறி சுண்டைக்காய்க்கும் கறி கறி சுண்டைக்காய்க்கும் கறி சுண்டைக்காய் இருக்குது, கசப்பு சுண்டைக்காய் ஒரே மாதிரி இருக்கும்.
கேக்குதா? கேட்காது, காது.
அத்தாச்சிக்கா?
கேக்கு அதுக்கு.
ஆமாம், கறி சுண்டைக்காயும் கசப்பு சுண்டைக்காய் எப்படி, இதுக்கு என்ன ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
ஆ, சத்தமா சொல்லு, கேக்கு.
அது அம்மாட்ட கேட்டி. இதுக்கு ரெண்டு கசப்பும் கறி சுண்டைக்காயும் ஒரே மாதிரி இருக்குது.
ஆ
அப்போ கறி சுண்டைக்காயின்றது நம்ம வீட்டாளுங்க,
ஆ
அப்போ கசப்பு சுண்டைக்காயின்றது மாமியா வீட்டாளுங்க.
ஆ
கறி சுண்டைக்காயின்னு நம்ம கசக்காது. நம்ம வீட்டாளுங்க நமக்கு எவ்வளோ எத்தனை தடவை வந்தாலும் நம்ம வீட்டுக்கு விருந்தாடியா ஒரு நேரம் கூட மனம் கோணாமல் அவளுக்கு எல்லாமே செய்வோம். அதே மாமியா வீட்டாளுங்க ஒரு நாள் வந்தால் போதும்,
பிடிக்காது.
ஒரு நாள் வந்தால் போதும், அவ்வளோதான் போச்சு, கசந்துடும். ஏன் அவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், எல்லாரும் ஒன்றாத்தானே நினைக்கணும். அவங்க யார், நம்ம வீட்டுக்காரோடைய அவங்க குடும்பம் தானே அப்படின்னு நம்ம யாருமே நினைக்கிறதே இல்லையா. நம்ம வீட்டாளுங்க தினம் வந்தால் கூட அவங்களுக்கு உபசரணை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். கறி சாம கறி சுண்டக்காய் மாதிரி அவங்களுக்கு நல்லா விருந்து உபசரித்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அவ என்ன கேட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இல்லைன்னு சொல்ல மாட்டோம். கடைனப்பட்டு கூட கறி மீன் வாங்கி சமைச்சு போட்டுருவோம். நம்ம அண்ணே நம்ம தங்கச்சி இருந்திருக்காங்க, நம்ம அம்மா அப்பா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதே மாமியார் வீட்டு ஆளுங்க வந்துட்டு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வர சொல்லன்னு வீட்டுக்காரர் சொன்னாலுமே உடனே கடையில் கஷ்டமாக இருக்குது, இப்படி கடைனா இருக்குது, அவங்களுக்கு வாங்கி போடணுமான்னு கேட்டுருவோம்.
அது யார் அப்படி அப்படி யார் கேட்கறது கேட்டது? அம்மா சொல்றது கதை, அம்மா சொன்னாங்க.
மருமக
ஆ, அப்படி இயற்கை இப்ப இயற்கை அப்படித்தானே இருக்கு.
அம்மா வீட்டு ஆளுங்க வந்தால் இப்போ வந்து
அது இயற்கை தானே, இயற்கை தானே. எனக்கு முடியல அப்படின்னு அவங்க அவங்க அம்மா அப்படி ஓடிடும்ல, அந்த மாதிரி தான் கதை.
இப்போ அம்மா வீட்டு ஆளுங்க வந்தால் நம்ம கடைனா இருந்தால் கூட புருஷன்ட்ட சொல்லி எப்படி கடைனா எங்கள் அம்மா அப்பா வந்துட்டாங்க, என் அண்ணன் தங்கச்சி வந்துட்டாங்க, போய் கறி எடுத்துகிட்டு வாங்க, மீன் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவோம்
ம். ஆமா.
இப்படி மருமக சொல்லுது.
சொல்லுவோம். இதே வந்து மாமியார் வீட்டு ஆளுங்க ஒரு நாளைக்கு விருந்தாடியா, இப்போ எல்லாம் தனி கொடுத்தனே இருக்கோம், யாரும் ஒன்றா இருக்கோம், யாருமே மாமியா மாமனார்ட்டே இல்லை, இருந்தால் அந்த பஞ்சாயத்தே இருக்காது. அப்போ ஒரு நாளைக்கு விருந்தாடியா வர்றப்ப போய் அவருக்குலாம் எங்கள் அம்மா அப்பா வந்துருக்கா, கறி எடுத்துகிட்டு வரட்டுமா, என் அக்கா தங்கச்சி வந்துருக்கான்னு சொன்னா, ஆமாம் கிடக்குற கடையில் ஆயிரம் ரூபாய்க்கு போய் கறி எடுத்துகிட்டு வாங்க சொல்லுமா சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நம்ம மனுஷனாக பிறந்தா பிறந்தவங்க நம்ம வந்து ஏன் அப்படி வந்து பா பாகுபாடு பார்க்கணும்? எல்லாரையும் ஒரே மாதிரியே நினைக்கணும்.
ஒரே மாதிரியே நினைக்கணும்ல, நினைக்கல இல்ல. அப்படி இப்ப இருக்கிற யார்
அப்படி இருக்கக்கூடாதுன்னே அம்மா சொல்கிறான்.
இருக்கக்கூடாது.
எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கணும்.
இப்போ அத்தாச்சியெல்லாம் இப்போ சொல்கிறேங்க, என் மருமக இருக்காங்க, என்னை பார்க்க மாட்டேங்கிறா, வைக்க மாட்டேங்கிறா, அது உண்மை தானே இந்த கதை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
பார்க்கணும்,
நம்ம அம்மா அப்பா எப்படி உயர்வாக நம்ம நினைக்கிறோமோ அதே மாமியா மாமனார் வீட்டு ஒரு ஆளுகளையும் நம்ம உயர்வாத்தே நினைக்கிறோம்.
அவங்களையும் பார்க்கணும்.
அவங்க என்ன நினச்சாலும் நினச்சிட்டு போகிறாங்க, நம்ம அவங்களுக்கு செய்கிற கடமையை நம்ம செய்யத்தே வேணும். ஆனால் யாருமே அப்படி நினைக்கிறது இல்லை. நம்ம என்னதே பாசமாக நினச்சா கூட அவங்கள வந்து முகம் சுழிச்சுக்கிட்டே நம்ம வந்து வரவேற்போம். வந்துட்டாங்க நேருக்கு நேராக பார்த்து கூட வாங்கன்னு சொல்ல மாட்டோம், வாங்க அப்படின்னு போயிடுவோம். அதே நம்ம அம்மா அப்பா அண்ணன் நினச்சி தான் ஓடி போய் கட்டி பிடிச்சி வாங்க.
ஆ,
அவன் எதுவும் வாங்கிட்டு வரலைன்னா கூட பரவாயில்ல, அவங்கள்ட்ட பையில துணிதான் கொண்டு போகும்.
அப்படி இல்லக்கா.
அதை கூட வாங்கி நம்ம வந்து ஆ
அது ஏன்னா அது நம்ம பிறந்துட்டோமா. இப்ப நாங்க ரெண்டு பேரும் கூட பிறக்காதே ஒண்ணு, என் தங்கச்சி நானும்.
ஆமா அதை வந்து நம்ம வேகமாக அந்த பையில அவருக்கு ரெண்டு துணிமணி தான் அமைக்கிட்டு வருவாங்க.
ஆ,
அது நமக்கு ரெண்டு துணிமணி கொண்டு வந்திருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம கூட பிறந்த வந்துட்டாங்களேன்ற சந்தோஷம்.
வந்துட்டாங்க.
அதே மாதிரி அம்மா என்ன சொல்றா, எல்லாரையும் சரிசமமாக நினைங்க,
ஆனா நீங்க
ஆ, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
நினைங்க.
யாரையும் வேறுபாடு பார்க்காதீங்க, அவங்கன்னு நினைக்காதீங்க, நம்ம வீட்டு ஆளுங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம ஒரு குடும்பத்தை ஆளுகுதே, மாமியார் வீடு நம்ம ஆளுகுதே, நம்ம தாய் தகப்பன் நம்ம ஆளுகுதே, நம்ம குடும்பந்தே. அதனால் ரெண்டு பேருமே சரிசமமாக பாருங்க, வேறுபாடு பார்க்காதீங்க. மனுஷனாக பிறந்துட்டோம் இந்த கலியுகத்தில் வந்து ஏன் இப்படி எல்லாரும் வாழ்கிறீங்க, எதனால வாழ்கிறீங்க, ஏன் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒவ்வொரு இதையும் முடக்கி வச்சுக்கிறீங்க? நம்மளாத்தையும் கற்பனையில் வாழ்கிறோம், அப்படி கற்பனையாக வாழ வேண்டாம்.
இங்கிட்டு ஒரு ஆள் மடக்குது, அங்கிட்டு ஒரு ஆள் மடக்குது.
கதையே அதெல்லாம் உண்மை தானே?
ஆமா.
ஏன் இந்த உண்மை தானே? அம்மா சொன்ன கதையில் உண்மை தானே?
ஆ.
அந்த மாதிரி இருக்காமல் இதை நம்ம வீட்டு பிள்ளைகளையும் நினைக்கணும், இங்கிட்டு மாமியார் வீடையும் நினைக்கணும், நம்ம அம்மா வீடையும் நினைக்கணும்.
இருக்கக்கூடாது.
எல்லாருமே சரிசமமாக நினைக்கிறதே அம்மா சொல்கிறா. அதனால இனிமேலாச்சும் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்ம நம்மளோட நீ விட்டுருவோம். நம்ம பிள்ளைகளுக்காச்சும் வந்து பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி சரிசமமாக நினச்சி பழகுங்க. நம்ம அம்மா அப்பாவும் நினைங்க, மாமியா மாமியாரை பற்றியும் நினைங்க. சரிசமமாக நினச்சிட்டா பிரச்சனையே வராது. முத அதத்தே நம்ம இப்போ போயிட்டு ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து நடந்துக்கிற பொறுத்துட்டே அவங்களும் நமக்கு நடந்துக்கிறாங்க. ஆரம்பத்திலே மாமியாவை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி அம்மாவையும் பாருங்கள், அம்மாவை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி மாமியாவை, ரெண்டு பேருமே தாயே. இந்த மாதிரி வந்து பாகுபாடு இல்லாமல் ஆரம்பத்திலே பார்த்துட்டா எந்த வம்பும் வராது, பிரச்சனையும் வராது, சந்தோஷமாக இங்கே நம்ம வாழலாம். சரியாக்கா? எல்லாரும் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரியா? அம்மா சொன்ன கதையை எல்லாரும் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க.
பிள்ளைங்க
சரியா?
மாமியார் இருந்தா நல்லா போதும்.